சமயம் என்று சொல்வதை விட சமயாதீதம் என்று சொல்லுவார்கள். யார் சொல்லுவார் என்று கேட்டால் நம்முடைய தாயுமான சுவாமிகள் சைவ சமயமே சமயம், அந்த சமயமே என்று சொல்றாங்க இல்லையா, இந்த சமயமே என்று சொல்லக்கூடிய அதில் வந்து என்ன சொல்லுவாங்க தமிழில், ஏகாரம். எப்படின்னா அது ஏகாரம் தேற்ற ஏகாரம் என்று அது இலக்கணத்தில் சொல்லுவாங்க. அதுதான் சமயம். ஏன் கேட்டா அதுதான் எல்லா ஆன்மாக்களையும் நெறிப்படுத்தக்கூடியது. அதனால அதை சமயம்னு சொல்லாதீங்க, சமயத்தை கடந்தது. அதனால சமயம் கூட்டல் அதீதம் சமயாதீதம். அப்ப சமயாதீதம் என்றுதான் சைவத்தை நம்முடைய தாயுமான சுவாமிகள் நமக்கு அருளி செய்கிறார். அப்ப இது ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு உரியது என்று யாரும் நினைத்து கொள்ள கூடாது. முதல்ல வேண்டாம்னு சொல்லி உங்களுக்கு அன்பா சொன்னோம், இப்ப நினைத்து கொள்ளக்கூடாது. ஏன்னா அதை நம்ம புரிந்து கொண்டோம், அதனால நினைத்து கொள்ளக்கூடாது. இது அழகா நமக்கு 12ஆம் திருமுறையில பெரிய புராணத்துல சாக்கிய நாயனார் என்று ஒரு நாயனார். அவர் பார்த்தீங்கன்னா பிறப்பால் பௌத்த மதத்தை சார்ந்தவர். ஆனால் அவர் சைவ சமயம் சார்ந்து முக்தி பெற்றவர். 63 நாயன்மார்களுள் ஒருவராக வைத்து என்ன பெறுபவர். அதுல ஒரு பாடலை நமக்கு தெய்வ சேக்கிழார் அருளி செய்கிறார். எந்நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரன் தாழ் மறவாமை பொருள் என்று அருளி செய்தார். எந்நிலையில் நின்றாலும், இப்ப அவரு பௌத்த சமயத்தில் இருந்தார், எங்க வேணாலும் பிறந்திருக்கலாம். எக்கோலம் கொண்டாலும்னா என்ன பொருள்னா, இந்த இடத்துல அவர் இல்லறத்துல இருக்கலாம், துறவரத்துல இருக்கலாம். அப்ப இல்லறத்தாருக்கும் உரியது, துறவரத்தாருக்கும் உரியது. இப்ப இரண்டு வகை நெறியில் இருக்கக்கூடிய அன்பர்களையும் ஆன்மாக்களையும் நெறிப்படுத்துவது நம்முடைய சைவ சமயம். அதையும் நம்ம புரிந்துக்கொள்ளணும். அழகா அதுல சொல்றாரு இல்லையா தெய்வ சேக்கிழார், எந்நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரன் தாள் மறவாமை பொருள். என்ன பொருள்? அதுதான் பரம்பொருளாகிய முழு முதற் பொருள். முழு முதற் பொருள் அப்படி சொன்னோம் இல்லையா? அதனாலதான் சமய அதீதம்னு சொன்னா சமயங்களையெல்லாம் கடந்தது என்பது பொருள். சமயங்களையெல்லாம் கடந்தது என்று சொன்னால் மற்ற சமய கொள்கைகள்லாம் அப்ப நமக்கு ஏற்புடையது இல்லையான்னு கேட்டா, நம்ம கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கணும் இல்லையா சைவ சமயத்தில், அதில் சொல்லப்பட்டதனுடைய கருத்துக்கள் தவிர்த்த வேற எந்த கருத்துக்களும் அதில் இருக்காது. இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொன்னால் புரியும். இப்போ கடவுள் அப்படின்னு சொன்னால் அது நம்ம என்ன சொல்லுவோம்னா, அனைத்திலும் கலந்தும் அனைத்தையும் கடந்தும் இருக்கக்கூடியவர் கடவுள். அது என்ன சொல்லுவாங்க? கடந்தும் உள்ளும், கட கூட்டல் உள் என்று பிரித்தால் அனைத்தையும் கடந்தும் அனைத்து.